இதுதான் இந்த முட்கொம்பனில் இருக்கிற பெரிய கேம்பாம். இந்த கேம்ப் தான் இப்போ அங்கால் பக்கத்தில் விடுபட்ட கேம்ப், இன்னும் விடுபடாத கேம்புகளும் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். இதுதான் இந்த அவர்களுடைய பெரிய கேம்ப். விட்டுட்டு போன இராணுவம் விட்டுட்டு போன கேம்புன்ற ஒரு கொஞ்சம் பகுதி தான் இதுகளெல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. பாருங்க, ஃபுல்லாகவே எல்லாமே இந்த காடு தான், ஃபுல்லாக சுத்தவர காடு. இந்த காட்டுக்குள்ளே தான் இவ்வளோ காலம் இருந்திருக்கணும்.
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். எல்லாரும் நல்ல சுகத்தோடும் அன்போடும் இருக்கிறதுக்கு இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் நாங்கள் எங்கே சொன்னால், இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டிலிருந்து தான் உங்களுக்கு செய்திகளை கொண்டு வந்து சேர்க்க போகிறோம். இன்றைய தினம் என்னென்ன செய்திகளை பற்றி கதைக்க போறோம்னு சொல்லி பார்த்தால், இந்த பூநகரிக்கு போற வழியில் இருக்கிற இந்த முட்கொம்பன் என்ற பிரதேசத்துல இந்த இராணுவ முகாம் ஒன்று தனியார் காணியில் அமைக்கப்பட்டிருந்தது. அதை வந்து விடுவிக்க போறதுக்கு முன் ஆயத்தங்களை இந்த இராணுவத்தினர் செய்து கொண்டிருக்கணும். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இதே மாதிரி தான் கற்கோவளத்துல இருக்கிற வடமராட்சி கற்கோவளத்துல இருக்கிற இராணுவ முகாமையும் விடுவிக்க போறோம்னு சொல்லி சொன்னது அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய ஜனாதிபதி அவர்களுடைய ஒரு வழிநடத்தலுக்கு கீழே இந்த கற்கோள முகாமும் அகற்றப்பட போன்னு சொல்லி கிட்டத்தட்ட சமூக வலைத்தளங்கள் செய்திகளில் எல்லாம் பிரசுரமாயின. ஆனா அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த இராணுவ முகாம் விடுவிக்கப்படல. அதிலே வந்து உடைச்சு ஆரம்ப கட்ட வேலைகள் இடம்பெற்றது. அதே மாதிரி இந்த முட்கொம்பன் பிரதேசத்துல இருக்கிற ஆமி கேம்ப்ல வந்து இந்த வேலைகள் இடம்பெற்று கொண்டிருக்கு. அது சம்பந்தமாகவும் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த யாழ்ப்பாணம் வடமராட்சி வெள்ளை பகுதியில் ஒரு விபத்து ஏற்பட்டு அந்த விபத்துல ஒரு இளம் தவில் வித்துவான் ஒரு ஆள் இறந்திருக்கார். அது சம்பந்தமாகவும் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த அரச அலுவலர்களுக்கு இந்த சம்பளத்தை கூட்டுறது சம்பந்தமான ஒரு செய்தியையும் தான் இன்றைய தினம் நான் அனந்த் வியூல உங்களுக்கு கொண்டு வந்து கதைக்க போறேன். ஸோ அனந்த் வியூவுக்கு நீங்கள் யாராவது புதுசாக இருந்தால் அனந்த் வியூவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இதுதான் வந்து அந்த முட்கொம்பனில் இருக்கிற ஆர்மி கேம்புக்கு போகிற பாதை. இந்த முட்கொம்பனில் இருக்கிற ஆர்மி கேம்பை நாங்கள் ஃபுல்லாக காட்டுறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து வாங்க. நாங்கள் இப்போ இந்த பாதையால் போய் கொண்டிருக்கோம். இப்போ வந்து இந்த முட்கொம்பன் ஆர்மி கேம்பு கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு பாதை இருக்குது, இதால் போக விட மாட்டாங்கன்னு சொல்லி சொன்னவன் நாங்கள் இதில் கேட்டினாங்க. பாருங்க, இது ஒரு பக்கம். இப்போ இதுதான் வந்து மற்ற பக்கம் வந்துட்டோம். இப்போ நாங்கள் இனி அடுத்த பக்கத்துக்கு போய் கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது விடுபட்ட இடங்கள் ஃபுல்லாகவே ஒரு சோலையாக தான் இருக்குது, நிறைய மரங்கள்.
இந்த ஒரு பக்கம் இந்த இப்போ நாங்கள் இதில் காட்டுறதை பாருங்கள், எல்லாம் கலட்டி அந்த ஆமின்ற கேம்ப் இராணுவ அந்த பாதுகாப்பு காவலர்கள் கூடுதலாக அந்த எல்லாம் மேல் தலைன்னு சொல்கிற அந்த கூரைகள் எல்லாம் ஜன்னல்கள் எல்லாமே கலட்டி விட்டுருக்கினோம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 50 ஏக்கர் அளவு கிட்ட இந்த காணி இருக்குன்னு சொல்லினோம். இதை வந்து இப்போ வனஜீவராசிகள் அதாவது அவற்றை தான் கொடுக்க போயினோமாம் இந்த இராணுவ முகாமை. இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இப்போ போய் எல்லாத்தையும் உங்களுக்கு வடிவாக காட்டுறோம் வாங்கோ. கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் இருக்குமா இந்தியாவில் இந்த இப்போ நாங்கள் உங்களுக்கு காட்டுற விடுபட்ட இடங்கள் இன்னும் இதில் இருந்து முட்டாக இராணுவம் எழும்பி போகல. போகிறதுக்குரிய முன்னாயத்தங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கு. இதில் ஒரு கோயிலும் இருக்குது. அந்த கோயிலையும் எப்படி நாங்கள் காட்டுறோம் உங்களுக்கு.
கோயிலும் வந்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தால் விடுபட்டு இருக்குது. இராணுவம் இருந்து தகரங்களை அடித்து வச்சிருந்தது. இப்போ தான் கோயிலாலையும் விட்டிருக்கணும் பொதுமக்கள் பாவனைக்கு. இதில் ஒரு ஆற்று வாய்க்கால் ஒன்று இருக்குது பாருங்க. தண்ணி ஓடுறது, அதாவது தோட்டத்துக்கு இருந்து தண்ணி வெளியேறி இப்படியே ஆற்றோட போய் கடற்கரையில் இருக்கிற ஆறு. இது வந்து மன்னார் ரோட்டில் இது இந்த ஆறு இருக்குது. இங்கால எல்லா காட்டுறதுன கூரையும் வந்து அவர் காட்டி கொண்டு போயிருக்கணும். கட்டுறதை மட்டும் கீழே விட்டு போயினோம். இதெல்லாம் அந்த இராணுவம் இருக்கணும் இப்போ பாதுகாப்புக்கு. ஆனால் இதெல்லாம் உடைச்சாச்சு, எல்லாமே உடைச்சு. பாரதி என்ன சொன்னார், இதில் வந்து ஆட்கள் இல்லையா, இப்போ தான் நான் வந்து ஆட்கள் திருப்பி வந்துருக்கோம்னா. ஆனால் அதில் ஒரு அண்ணன் சொன்னார், இல்லை அவையல் உள்ளே இருந்த விடம் இல்லை இப்போ இல்லையண்டு. இதுவும் வந்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இந்த கோயில் இருந்தது. இதில் உங்களுக்கு பார்க்க தெரியும், அவை இந்த தகரங்கள்லாம் அடைச்சிருந்தது. இப்போ வந்து பொதுமக்கள் பாவனைக்கு விட்டு கிடக்கு கோயிலை. இப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து ஒரு கோயில் வச்சிருக்கணும். ஆனால் மேல் தளங்கள் ஒன்றும் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் மேல் கூரையில் ஒன்றும் இல்லை. ஆனால் கீழே வைரவர் சூளம் இருக்குது. அதே மாதிரி கல் வச்சு விபூதிகள் வச்சிருக்கோம். அதே மாதிரி இங்காலையும் சிற்பங்கள் இருக்குது. இதுதான் இது இந்த வாசல். அதாலேயும் பெறலாம். இதில் பாருங்க அப்படியே இன்னும் இருக்குது. ஆனால் இது இந்த பாதுகாப்பு வேரியெல்லாம் அகற்றப்பட்டிருக்குது ஃபுல்லாகவே. அரைவாசிக்கு அகற்றப்பட்டு அரைவாசிக்கு அகற்றப்படாமல் இருக்குது. இதில் பாருங்கள், இந்த பெரிய ஒரு தகர ஹோட்டல் இவையில் இருக்கிறது. இரும்பால் போடப்பட்ட ஒரு ஹோட்டல் வந்து அப்படியே கசுமரம் எல்லாம் இதில் நிற்கிது. ஆனால் இதில் வந்து ஃபுல்லாக பாருங்கள் மண்ணால் மேலே செய்து சார போதிலெல்லாம் இருக்குது இதில்.
இதை வந்து ஃபுல்லாகவே உடைச்சிட்டினா இங்கே பியர்டின் சாராட்டின்கள்லாம் கூட இருக்குது. இதுக்குள்ள அப்படியே பாருங்கோ உள்ள தகரங்கள் இருக்குது. இதை விட்டுட்டு எழும்பினா எங்களை பொதுமக்களுக்கு ஓரளவு நல்லது. சில சாமான் அவைகளுக்கு உபயோகப்படும். இப்போ இதில் பார்த்தா தெரியும் வந்து இஞ்சால வந்து காடு, அதே இஞ்சால வந்து இராணுவம் இருந்தது. இப்போ கூரையல் மற்ற ஜன்னல் எல்லாம் கலட்டி கொண்டு போயிட்டினோம். அப்படியே அங்காலையெல்லாம் பார்த்தா உடைச்சு கிடக்கு. இன்னும் இந்த வேலியெல்லாம் கலட்டினா தான் இராணுவம் வந்து விடுவிக்கப்படும். ஃபுல்லாகவே உள்ளே விடலாம். அதில் நாங்கள் காட்டுவோம் பாருங்கள், இராணுவம் நின்று இப்போவே எங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கணும். அங்கேருந்து நான் அதில் கேட்டுறாங்க கேட்க இங்கே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், அதுலேருந்து எங்களையே பார்த்து கொண்டு விடுது. அப்படியே இஞ்சால பார்த்தோம்னா அந்த கண்டரப்பட்டி எல்லாம் ஃபுல்லாகவே இருக்குது. கண்டரப்பட்டி அங்கே ஒரு பெரிய இது பெரிய ஒரு கேம்ப் உண்டு முக்கமல்ல இருக்கிற. உள்ளே வந்தால் அந்த பச் நம்பர் எழுதி கிடக்குது. பச் நம்பர். சரி, இந்த புல் இந்த கேம்பால் விட்டு இராணுவம் ஃபுல்லாக வெளியேறின பிறகு இதில் புல் வீடியோ வரும், நீங்கள் அதில் பாருங்க. இது கங்கால வந்து அலோ இல்லை, கட்டமெல்லாம் பாருங்க அப்படி உழைச்சி போயிருக்கண்டு. அதே மாதிரி அங்கே தண்ணி டேங்க் எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து கலட்டி கொண்டு போகிறோம். ஆனால் இப்போதைக்கு இது விடையில இதுக்குள்ளால வந்து வந்திருக்கோம் நாங்கள். இதில் ஒரு தாளமரம் நிற்கிது, உங்களை பார்த்தா தெரியும் தாளமரம். உள்ளே பாருங்க, அந்த ஃபுல்லாக வேண்டிய பயில்கள் எல்லாம் மழை தண்ணிக்க நனைஞ்சு எல்லாமே உக்கி போயிட்டு. அதே மாதிரி குண்டூசியை பாருங்க, ஃபுல்லாக குண்டூசி கிடக்குன்னு கீழே. இது ஃபுல்லாகவே குண்டூசி. அதே மாதிரி இங்கே கீபோர்டு நடக்குது. இந்த பாதுகாப்பு உடை. இது வந்து ஒரு பெரிய கேம்பாம். இதில் ஒரு போஸ்ட் மாஸ்டர் நின்றவர், அவர் தான் சொன்னார் இது வந்து பெரிய கேம்பாம். ஆனால் அந்த பக்கத்தால் வந்து ஒன்றுமே உள்ளே போயிடலாம், இந்த பக்கத்தால் வந்து உள்ளே வரலாம். நாங்கள் இப்போ இந்த பக்கத்தால் தான் உள்ளே வந்திருக்கிறோம். இது வந்து அவையில் இந்த தங்குறது, சாப்பிட்றது அந்த இடம் இது. அதே மாதிரி இங்கால குளியல் அறையல். இங்கால எல்லாம் பெரிய பெரிய கட்டிடங்கள் அதெல்லாம் அங்கே உடைச்சிருக்குது.
ஓகே, முதல்ல என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தேன்னு சொன்னா, இன்றைக்கு நான் வந்து உங்க எல்லாருக்கும் சொல்ல போற விஷயம் வந்து இந்த யாழ்ப்பாணம் வடமராட்சி வல்லை பகுதியில ஒரு விபத்தொன்று நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் இரவு 7:30 போலதான் ஒரு தவில் வித்துவான், அதாவது வந்து பாத்தீங்கன்னா பிரபல தவில் வித்துவான் விஜயகுமார் அவர்களுடைய புதல் மகன் தான் இறந்திருக்கார். அவர் என்ன செய்திருக்காருன்னா, யாழ்ப்பாணத்தில இருந்து அவற்றை வீடு பருத்துறையை நோக்கி வந்து கொண்டிருந்திருக்கார். இந்த பருத்துறையை நோக்கி வந்து கொண்டிருந்த வேளையில வெள்ளை பகுதியில வந்து ஒரு மாட்டோட மோதி அந்த எதிர வந்து ஒரு ஆட்டோட மோதி இருக்கிறார். மாட்டோட அடிபட்டு அந்த ஆட்டோட அடிபட்டிருக்கார். அடிபட்ட இடத்துல அவர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகி பருத்தித்துறை மத்திய ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருக்கார். அந்த கொண்டு வந்து சேர்த்ததுக்கு பிறகு அவர் என்னன்னு சொல்றது, தன்னுடைய உயிரை விட்டுட்டார், உயிரை மாய்த்துட்டார். ஸோ நேற்று வல்ல பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. இந்த வல்லை பகுதியில இப்படி பல விபத்துகள் இடம்பெறுறது. இந்த வருடத்தின் ஆரம்பம் இந்த விபத்தா தான். கிட்டத்தட்ட அவர் ஒரு இளம் 21 வயதான இளம் தவில் வித்துவான். அவருடைய அப்பா வந்து பிரபல்யமான தவில் வித்துவான். இந்த இவரும் நேற்று மரணித்தவரும் ஒரு தவில் வித்துவான் என்று நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்லணும். அதை விட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த வல்லையில விபத்துகள் இடம்பெறுன்னு சொல்லி இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபையால ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை எல்லாம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அப்படி இந்த பாதுகாப்பு நடவடிக்கை எல்லாம் முன்னெடுக்கப்பட்டுமே என்னன்னு சொல்றது, விபத்துன்றது வந்து நாங்க எதையுமே சொல்லலாம் தானே, அப்படி இடம்பெறுகிறது. ஸோ இப்படி நேற்று இந்த மாட்டோட அடிபட்டு எதிர வந்து ஒரு முச்சக்கர வண்டி ஆட்டோட அடிபட்டு தான் இந்த தவில் வித்துவான் தன்னுடைய உயிரை விட்டிருக்கிறார். ஸோ வீதி விபத்துகளிலிருந்து தவிர்ப்போம் மக்களை, மிகவும் அவதானமாக நாங்கள் செயற்படுவோம் என்று கட்டாயம் சொல்றேன். என்னன்னு சொன்னா, நாங்கள் எப்படி போனாலும் எதிர வார வாகனங்கள் இதில் நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. ஏழுமான அளவுக்கு அவதானமா இருக்கணும். நான் அவதானமா இருக்கணும்னு சொல்லி போட்டு நானே ஸ்பீட்டா ஓடலாம் தானே. இப்போ ஒவ்வொரு தரம் வந்து மிகவும் அவதானத்தோட வாகனத்தை ஓடுங்கோ. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எல்லாருமே சொல்லுவாங்க அரசு ஊழியர்களுக்கு தான் சம்பள அதிகரிப்பு, அரசு ஊழியர்களுக்கு தான் சம்பள அதிகரிப்பு. ஆனா அப்படி இல்லை. அரசு ஊழியர்களுக்கு இந்த சம்பள அதிகரிப்புன்றது அரசாங்கம் முடிவெடுத்தா மட்டும்தான் செய்ய முடியும். இந்த தனியார் நிறுவனங்களும் அப்படித்தான். அதே நேரம் இந்த கூலி தொழில் இந்த தங்களுடைய சொந்தமாக பிசினஸ் செய்கிறவர்கள் என்னன்னு பார்த்தா, இந்த நாட்டில் இருக்க பொருளாதாரம் உயர்ந்துச்சுன்னா தாங்களும் தங்களுடைய சம்பளங்களை உயர்த்தினும், பொருட்கள் விலை அதிகரித்தால் சம்பளங்களை தாங்களாவே உயர்த்தி தங்களுடைய சேவைகளை செய்து கொடுப்பினும். ஆனா அந்த அரசு ஊழியர்களுக்கு அப்படி இல்லை. எவ்வளவுதான் சம்பளம் கூடி என்னதான் வந்தாலும் இந்த அரசாங்கம் முடிவெடுத்தா மட்டும்தான் சம்பளம் கூடும். அதை சம்பந்தமா தான் இப்போ ஒரு செய்தி உங்களுக்கு நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எதிர்வர்ற இப்ப இந்த வரவு செலவு திட்டத்துல அரசு ஊழியர்களின் சம்பளத்தை வந்து குறிப்பிட்ட அளவு அதிகரிப்பு ஏற்படும் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தான் தெரிவித்திருக்கார். நாடாளுமன்றத்துல ரவி கருணாநாயக்க, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க ஒரு கேள்வி என்று எழுப்பியிருக்கிறார். அதுக்கு பதிலளிக்க போதான் இந்த அமைச்சர் சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதுல வந்து சர்வதேச நாணய நிதியம், அதாவது வந்து IMFக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. இந்த 25,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு ஏற்படும் என்று கூற முடியாது. அதாவது வந்து ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய ஜனாதிபதி தேர்தலுக்காக சொல்லியிருந்தவர் அரசு ஊழியர்களுக்கு 25,000 ரூபாய் அதிகரிப்பு செய்வேன்னு சொல்லி. ஆனா வந்து அதே அளவு அரச ஊழியர்களுக்கு நாங்கள் கூட்ட முடியாது. இருந்தாலும் இந்த அரசு ஊழியர்கள் தவறான ஒரு வழிநடத்துவதற்காகத்தான் இந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருந்தவர். இருந்தாலும் அரச ஊழியர்களின் சரியான தீர்ப்பினை அவருக்கு வழங்கியிருந்தார்கள். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்களை விட எங்களுடைய ஜனாதிபதி, தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு தான் கூடிய அளவில் ஒரு மக்களுடைய ஆணையை வழங்கி மக்கள் அவரை ஜனாதிபதி ஆக்கினவர். அது சம்பந்தம் அவர் சொல்லியிருந்தார், எப்படியும் நாங்கள் கூட்டுவோம், இந்த 25,000 ரூபாய் அப்படியெல்லாம் கூட்ட முடியாது. அரச ஊழியர்கள் வந்து ஏற்றுக்கொள்ற அளவுக்கு, தங்களுடைய செலவுகளை ஏற்றுக்கொள்ற அளவுக்கு தங்களால முடிந்த அளவு அரசாங்கத்திலிருந்து அரச ஊழியர்களுடைய சம்பளத்தை கூட்டுவோம் என்றுதான் நேற்றைய தினம் சொல்லியிருக்கிறார். ஓகே, இன்றைய தினம் இவ்வளவுதான் செய்திகள். ஸோ இதோட இன்றைய செய்திகளை முடித்துக் கொள்கிறேன். தொடர்ந்தும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் Ananth view. நன்றி மக்களே.